கொண்டிருக்கக்கூடிய என்னையும் அழைத்து பெருமைப்படுத்தி இருக்கின்றீர்கள். முதற்கு அதற்கு என்னுடைய மனமார்ந்த அன்பையும் நன்றியையும் பதிவுகளில் வைக்கின்றேன். பெருமைமிகு தலைவர் 2025-26ஆம் ஆண்டினுடைய தொண்டே தெய்வீகன் என்கின்ற தாரக மந்திரத்தை தன்னகத்தே கொண்டு மணியான ஒரு நல்ல மனிதர் மாவட்ட ஆளுநராக இந்த ஆண்டு நம்மை வழிநடத்த இருக்கின்ற இந்த பெருமைமிகு காலகட்டத்தில் அருமை தலைவர் ராஜ்குமார் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்றார். அவரையும் அவர் சார்ந்த ஒரு நல்ல இளைஞரை செயலர் அறிக்கையில பார்த்தோம். அவங்க ஸ்கூலிங் போயிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது அதுல இருந்து தெரியுது. நான் பக்கத்துல சாய் சார்ட்ட கேட்டேன், ஆலப்புழா போயிட்டு வந்தாங்களா அப்படின்னு. ஒரு சங்கத்தினுடைய கூட்டம் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கான மரபு சார்ந்த விடயங்களோடு ஒரு சிறப்பான செயலர் அறிக்கையை நான் பேர் பட்டியெல்லாம் சொல்ல விரும்பல. 1 லட்சம் ரூபாய் எங்களுடைய திட்ட மதிப்பீடு செஞ்சிருக்கோம், இன்னென்னது போயிருக்கோம். ஏன்னா அது புரியும். ஏன்னா நாங்கள் நோட்டீஸ் போர்டில் போட்டாங்க. வரக்கூடிய எல்லோருமே கல்வியாளர்கள், படித்தவங்க, ஓரளவு விவரம் தெரிஞ்சவங்க, சமூகத்தோடு ஆற்றுப்படுத்தி நடக்கக்கூடியவங்க. அவர் ரொம்ப அழகா உண்மையிலேயே அவருக்கு ஒரு நல்ல பலத்தை கரவொலி போங்க. பிரதீஷ் ஒரு நல்ல இளைஞர், அவரையும் இந்த நேரத்தில் நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். ஆலப்புழாவில் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா சங்கங்களும் கலந்துகிட்ட ஒரு நிகழ்வுல உங்கள் சங்கத்தினுடைய பொருளாளர் சிறந்த வருகைக்கான பதிவை பெற்றிருக்கிறார் என்றால் உண்மையில் அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பும் பாராட்டும். மேடையில் நான் பார்க்கிறேன், தலைவர், செயலர், பொருளர், நிர்வாக அலுவலர், அங்கிட்ட இந்த ஆண்டிற்கான வட்டார தலைவர் தொடர்ச்சியா தொலைபேசியில் பேசிக்கிட்டே இருந்தார். சார் வந்துருவீங்களா, சார் வந்துருவீங்களா? ஐயா நிச்சயமா வந்துடுறேங்க, என்னுடைய சங்கம் அப்படின்னு. அதுபோல இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய சாசன தலைவர் என்னுடைய பெருமைக்கும் அழகுக்கும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய இடம் வேறு. ஆனா அவருடைய அன்பின்பால் ஈர்க்கப்பட்டவர்கள் நானும் சாயண்ணன் அப்படி கூட வச்சுக்கலாம். சாசன தலைவர் மரியாதைக்குரிய, நான் உள்ள வந்த உடனே பாலன் கேட்டேன், அண்ணா இன்னும் இல்லை என்னன்னு சார் காணுமே எங்க அப்படின்னு. வந்துருவாரு அப்படின்னு. இடம் இன்னும் சிறக்கலை. நான் சொன்ன வார்த்தை, இந்த இடம் இன்னும் சிறப்பாக அமையலை, அவர் வந்துருவாரா அப்படின்னு. அது மாதிரி கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சிறப்பித்திருக்கக்கூடிய உங்களுடைய சாசன தலைவர், முன்னாள் தலைவர்கள் அவர்கள் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இந்த சங்கம் இல்லை. பெருமையோடு நான் நிறைய பேரை பார்க்கிறேன். முன்னாடி எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய காதலி அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழால் விளையாடக்கூடியவர் இன்னைக்கு எதுவோ ரொம்ப சுருக்கமா முடிச்சுட்டு போய் உட்கார்ந்தாரு. டாக்டர் நீலகண்டன் சாருடைய உங்க சங்கத்தினுடைய உறுப்பினர், அவருடைய புத்தக அணிந்துரை அதை பார்த்துருப்போம். அதில் அவர் ஆற்றிய உரை மேன்மைக்குரியது. நான் ஆடியோவில் தான் கேட்டேன், முடியாம வீட்டில் இருந்து தான் அந்த நிகழ்வுக்கு வர முடியலை. அது மாதிரி ஒவ்வொருவருடைய அனுபவத்தையும் தன்னுடைய அறிக்கையாக தரக்கூடிய வல்லமை படைத்த.